Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அடைக்கலமாக வந்த உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ ஒருவரிடம் அடைக்கலமாக தான் வந்தாய். ஏனென்றால் உனக்கு யாருமே இல்லை. அதனால் இந்த அடைக்கலத்தை தேடி வந்தாய். ஆனால் அவர்கள் நீ தேடி வந்தது ஏளனமாக்கி உன்னை ஒரு செல்லா காசாக நினைத்து ரொம்பவும் கேவலப்படுத்துகிறார்கள். அதை உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஏன் என்னாலே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த வாராகி கண் கலங்கி நிற்கிறாள். கண் கலங்கி நிற்கும் பொழுது உன்னுடைய கண்களை துடைக்க வேண்டும் என்ற ஆவலாக தான் இருக்கிறது. ஆனால் உன் நிலை பார்த்து இந்த வாராகியும் கலங்கிதான் நிற்கிறேன். எப்படி மாட்டிக்கொண்டாய் பார்த்தாயா? நிச்சயமாக நீயாக மாட்டிக்கொள்ளவில்லை, விதியின் வசத்தால் மாட்டிக்கொண்டு விட்டாய். யாருமே இல்லை, எப்படியாவது நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம் என்று நீ எடுத்த முடிவுதான் இது. அது நீ யதார்த்தமாக எடுத்த முடிவு. ஆனால் அவர்கள் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்டாய். நிச்சயம் கவலைப்படாதே. உன்னை மீட்டு நிச்சயமான ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு நான் வாராகியானவள் நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். கவலைப்படாமல் நீ பத்திரமாக இருப்பதுதான் முக்கியம். நீ இப்பொழுது தைரியமாக இரு. ஆனால் அடுத்த கட்டம் என்ன செய்வது என்று இந்த வாராகி யோசித்து செய்கிறேன். நீ தேவையில்லாததில் போய் மாட்டிக்கொண்டு தேவையில்லாத விஷயத்தை வாங்கிக் கொள்ளாதே. நீ யாரை அடைக்கலமாக நினைத்து அவர்கள் நம்மை காப்பார்கள் என்று வந்தாயோ அவர்கள் இன்று வில்லங்கமாக ஆகிவிட்டார்கள். ஆனால் அவர்கள் முன்பே வில்லங்கமாக இருந்துதான் உன்னை அழைத்து வந்திருக்கிறார்கள். அதனால் நீ ஏதோ யதார்த்தமாக நடந்து வந்துவிட்டாய். அதனால் நீ கவலைப்படாதே, கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறேன். ஆனால் நீ கவலைப்படும் பொழுது இந்த வாராகியும் கலங்கி நிற்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை காப்பதுதான் இந்த வாராகியின் வேலை. நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். இந்த வாராகியின் பேச்சில் உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னை நம்பினால் என்றுமே நான் கைவிட மாட்டேன். அது உனக்கு தெரியும். என்னை முழுமையாக எந்த சந்தேகமும் இல்லாமல் யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு தூய்மையான மனதில் நிச்சயமாக நான் இருப்பேன். அவர்கள் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் அந்த இடத்தில் நான் நிற்பேன். ஏனென்றால் என் குழந்தைகள் என் கண் பார்வையில் இருக்கும் பொழுது என்ன ஆபத்து வருகிறது என்று நான் கண்டுபிடித்து விடுவேன். அதனால் அவர்கள் விதியின் வசத்தால் மாட்டிக்கொண்டாலும் அந்த விதியை எப்படி எடுப்பது, எப்படி அவர்களை விதியில் வசத்திலிருந்து பிரித்து வருவது என்றெல்லாம் நான் சிந்தித்து கொண்டே இருப்பேன். அதனால் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். நீ கவலைப்படும்படி பெரிதாக எதுவும் நடந்துவிடாது. நீ நம்பியவர் உன்னை துரோகம் செய்தாலும் அதை நீ கவலைப்படாதே. அது அவர்களுக்கு அவர்களே எடுத்துக்கொள்ளும் பாவமாகும். அதை நீ கவலைப்பட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு போகாதே. உனக்கான நல்லது நடக்கும். ஏனென்றால் நீ எவ்வளவு நல்ல விஷயங்களை நம்பி இப்படி ஒரு இடத்திற்கு நீ வந்தாயோ அது உன் வாழ்க்கையில் பூஜ்ஜியமாகவே ஆகிவிட்டது. ஒரு சின்ன விஷயம் கூட உனக்கு நல்லது நடக்கவில்லை. தேவையில்லாமல் இருட்டில் விட்டது போல் தவிக்கிறாய். இருண்ட ஒரு இடத்தில் கண்ணை கட்டி விட்டாலும் கண்ணை கட்டாமல் விட்டாலும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த இருட்டில் நீ என்ன சாதித்து விட முடியும்? உனக்கு நீயே தெரியாத பொழுது அந்த இடத்தில்தான் இப்பொழுது நீ நிற்கிறாய். அது இந்த வாராகிக்கு புரியும். ஆனால் உனக்கு வெளிச்சத்தை காட்டி வழியை காட்டுவதும் இந்த வாராகியின் வேலை. நீ இருட்டில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். தேவையில்லை, கவலையை விடு. இந்த வாராகி உன் முன்னால் வந்துவிட்டால் அங்கு வெளிச்சம் வந்துவிடும். வாராகி இருக்குமிடம் என்றுமே இருண்டு போனது கிடையாது. வாராகி என்னைக்குமே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் மனதிலும் அவள் குடிக்கொண்டு விட்டாள் என்றால், எந்த மனதில் அவள் குடிக்கொண்டிருக்கிறாளோ அந்த இல்லமானது நிச்சயமாகவே வெளிச்சமாக தான் இருக்கும். அதுபோல் அவள் இருக்கும் இடம் இருண்டு போனதே கிடையாது. ஒருவன் தாயே என்று அழைத்தால் கூட நம்மை தான் அழைக்கிறான் என்று நினைத்து கொண்டு வருகிறவள் வாராகி. அப்படி இருக்கும்போது என்னுடைய குழந்தைகள் என்னை அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அவர்கள் இருக்கும் இடத்தில் நான் வெளிச்சத்தை தருவதுதான் என்னுடைய என்றுமே என் பக்திக்கு நான் பாத்திரமாக இருக்கிறேன். அவள் ஒரு குழந்தையாக தான் என் கண்ணிற்கு தெரிவாள். நிச்சயமாக எத்தனை வயதுகள் ஆனாலும் நான் என்னுடைய பக்தனை குழந்தையாக தான் பார்க்கிறேன். அதனால் உன்னை என் குழந்தையாக தான் பார்க்கிறேன். அதனால் நீ கவலைப்படாதே. என் குழந்தையை கவலைப்படும்படி நான் விட்டு செல்ல மாட்டேன். உனக்கான அனைத்து நல்லதையும் செய்வேன். இப்பொழுது நீ நினைப்பாய், தேவைப்படும் நேரத்தில் வாராகி இவ்வளவு லேட்டாக வருகிறாளே என்று. நீ கிடையவே கிடையாது. உனக்கு பிரச்சனைகள் வருவதற்கு முன்னால் நான் தான் நின்று கொண்டிருந்தேன். பிறகு ஏன் தடுக்கவில்லை என்று நீ நினைக்கலாம். அதை தடுக்கும் அளவிற்கு எனக்கு சக்தி இருந்தாலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் நீ செய்த கரும வினைகள் உன்னை ஆட்கொள்ளும் பொழுது நான் அமைதியாக இருந்து அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு நிச்சயமான உதவியை செய்வேன். அதற்காக உன்னை கரும வினையில் தள்ளிவிட மாட்டேன். தள்ளி விட்டுவிட்டு ஓரமாக நின்று நீ படும் துயரங்களை பார்த்து சிரித்து கொண்டிருக்க மாட்டேன், சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க மாட்டேன். நான் சாதாரண மனிதன் அல்ல. நான் உன்னை காக்கும் அந்த வாராகி. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தனியாக தவிக்க விட்டு கை கழுவி செல்லும் அளவிற்கு இந்த வாராகி மிகவும் கேவலமானவள் அல்ல.
காக்கும் இடத்தில் இருக்கும் தாய் நான். அதனால் என்னை நம்பு. நான் சொல்வதை நீ நிறைய விஷயங்கள் கேட்காமல் இருந்திருக்கிறாய். ஆனால் இப்பொழுது நான் சொல்வதை கேள். ஒரு நொடி ஒரு பொழுதாவது உன்னை நான் எந்த நிமிஷமும் விலகி செல்ல மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை காப்பாற்றி அனைத்தையுமே நல்ல விதமாக அமைத்து தருவேன். இதை எதை நீ துயரமாக நினைத்தாயோ அந்த துயரத்திற்குள் இருக்கும் சந்தோஷத்தை உனக்கு வெளிச்சமாக காட்டுவேன். நீயே இப்படி ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் இருந்திருக்கிறதா என்று வியந்து போவாய். அப்படி ஒரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நான் காட்டுவேன். நீ கவலையே படாதே. இந்த வாராகி நிச்சயமாக சொன்னதை செய்யக்கூடியவள். என்றைக்குமே நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன், என் குழந்தைகளை நான் கரம் பிடித்து காப்பாற்றுவேன் என்று. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்னுடைய குழந்தைகள் யாராக இருந்தாலும் நான் கரம் கொடுத்து அவர்களை தூக்கி நிறுத்துவேன். அவர்கள் நன்றாக நின்றுவிட்டார்கள், தனித்து வாழ முடியும். அவர்களுக்கு நல்ல மனதில் தைரியம் வந்துவிட்டது. அவர்கள் சுயமாக வாழ அவர்களுக்கு முடியும் என்று இந்த வாராகிக்கு தெரிந்தால் மட்டுமே அவர்களை விட்டு விலகுவேன். ஆனாலும் என் குழந்தைகள் என் கண்ணின் முன்னே இருந்து கொண்டே இருப்பார்கள். விலகுவேன் என்றால் அவர்களை விட்டு விலகி அனைத்து பக்தர்களையும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதனால் இருப்பேனே தவிர என் குழந்தைகளின் என் கண் பார்வையிலிருந்து என்றுமே விலக்கிவிட மாட்டேன். நீ கவலையே படாதே. நீ எப்பொழுதுமே என் கண் பார்வைக்கு முன்னால் தான் இருப்பாய். உன்னுடைய நீ செய்யும் தவறுகளையாக இருந்தாலும் சரி, உனக்கு மற்றவர்கள் செய்யும் துரோகமாக இருந்தாலும் சரி, அனைத்துமே எனக்கு கண் முன்னே தெரிந்துவிடும். உடனே ஓடி வந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். நீ கவலைப்படாதே. என்றுமே நீ மறந்து விடாதே. உனக்காக யாருமில்லை என்பதனை மட்டும் நீ எந்த நிமிஷமும் நினைத்து விடாதே. உனக்காக இந்த வாராகி இருக்கிறாள். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்து விடாமல் உன்னை காக்கும் இடத்தில் இந்த வாராகி இருக்கிறாள். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இருப்பதுதான் உன் வேலை. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை காப்பாற்றிக் கொண்டு உன்னுடைய முன்னேற்றத்திற்காக உன்னை எப்படியெல்லாம் முன்னேற்றுவது என்று சிந்தனையிலேயே இருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ கவலையே படாதே. உனக்கு கவலைப்படும்படி எந்த நிகழ்வும் நடந்துவிடாது. நீ நன்றாக வாழ்வாய். இதில் நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன். இந்த வாராகி உன்னை நன்றாக வாழ வைப்பேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.